அக்ஷரா, இன்னைக்கு நம்ம சரஸ்வதி ஸ்தோத்திரத்துல ஒன்பதாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். எப்பவும் படிக்கிறதுக்கு முன்னாடி சொல்ற ஸ்லோகம் சொல்லுமா?
ஆ சரஸ்வதி நமஸ்துப்யம் வரத காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவத்து சதா.
ஏற்கனவே நம்ம எட்டாவது ஸ்லோகம் படிச்சோம்ல, அதை நான் சொல்றேன், என் கூட சேர்ந்து சொல்றியா?
ஆ
சுத்த ஸ்படிக ரூபாயை
சுத்தஸ்படிகரூபாயை
சூக்ஷ்ம ரூபே நமோ நமஹ.
சூக்ஷ்ம ரூபே நமோ நமः.
சப்த பிரம்மி சதுர்ஹஸ்தே.
சப்த பிரம்மி சதுர்ஹஸ்தே
சப்த சப்த சப்தம்னு சொல்றோம்ல, சத்தம். சப்த பிரம்மி சதுர்ஹஸ்தே
சப்த பிரம்மி சதுர்ஹஸ்தே
சர்வசித்தியை நமோ நமஹ.
சர்வசித்தியை நமோ நமः.
இதுக்கு அர்த்தம் நான் சொல்றேன், சும்மா நீ அதை கேட்டுக்கோ போதும். சுத்த ஸ்படிக ரூபாயை அப்படின்னா, ஸ்படிகம்னா ரொம்ப கிறிஸ்டல் அப்படின்னு அர்த்தம். அப்படியே இந்த பக்கத்துல பார்த்தா அந்த பக்கம் தெரியும்னு சொன்னேனே, அந்த மாதிரி ஒரு ஒரு ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒரு சுத்தமான நல்ல சுத்தமான கிளியர் கிறிஸ்டல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரூபத்தை, ரூபம்னா ஷேப்பு, ரூபத்தை கொண்டுள்ளவளே சூக்ஷ்ம ரூபே.
ம் ஆமா.
நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, மூணு ரூபங்கள் இருக்கு. காரண ரூபம், காரண சரீரம், சூக்ஷ்ம சரீரம், ஸ்தூல சரீரம் அப்படின்னு.
ம்
காரண சரீரம்னா நம்ம ஏன் பிறக்கிறதுக்கு ஒரு வினையின் காரணமாக தானே நம்ம பிறக்கிறோம் அது.
ஆமா.
அதுக்கப்புறம் ஸ்தூல சரீரம்னா நம்ம உடம்பு, ஒவ்வொரு ஒரு மிருகமாவோ கரடியாவோ குதிரையாவோ அல்லது பறவைகளாகவோ பூச்சியாவோ மனுஷனாகவோ தேவர்களாகவோ இப்படிலாம் பிறக்கிறோம்ல, அந்த உடம்பு ஸ்தூல சரீரம்.
ஆமா
சூக்ஷ்ம சரீரம்னா இது இல்லாம புத்தி.
ஆமா, இது நம்ம நேத்துக்கு பார்த்தோம்ல நம்ம.
உம் அன்னைக்கு பார்த்தேன் நான், சும்மா ரிக்கல இன்னொரு ஒரு தடவை ஞாபகப்படுத்துறேன் உனக்கு, சரியா? புத்தி, நமக்கு ஒரு புத்தி வேணும், ஆஹ் நமக்கு ஞானம் வேணும், இதெல்லாம் வேணும்ல.
ம்
அந்த மாதிரி இதை வெளியில யாருக்காவது காமிக்க முடியுமா அப்படின்னு, எனக்கு புத்தி இருக்கு அப்படின்னு நம்ம செயலை வச்சு தானே காமிக்க முடியும்.
ஆமா.
அந்த மாதிரி சூக்ஷ்மமாக சட்டிலா இருக்கக்கூடிய ரூபத்தை கொண்டுள்ளவளே உனக்கு என் நமஸ்காரங்கள்.
ம்
சப்த பிரம்மி, பிரம்மம் அப்படின்னாலே பெருசு, சப்தம் அப்படின்னா சப்தம் தோன்றுவதற்கு காரணமாக இருப்பவளே. சதுர்ஹஸ்தே நான்கு கரங்களை கொண்டுள்ளவளே. சரஸ்வதிக்கு நான்கு கைகள் ஏன் வச்சிருக்காங்க? ஏன் ஆறு வச்சா என்ன, ஆயிரம் வச்சா என்ன, ஏன் குறிப்பா நாலு?
ஏன்னா ஒன்று வந்து அந்த பு- புஸ்தகத்துக்கு, ஒன்று வந்து அந்த ஜப் ம், ஜபம் மாலை, இன்னொன்று வந்து ம், தாமரைக்கு, அதுக்கப்புறம் இன்னொன்று ஆமாம் வீணை வேற வச்சுருக்காங்க, அதுக்கே ரெண்டு கை வேணும், அதனால கஷ்டம்.
ஜபமாலை, ம் ஆமா, வீணை வேற வச்சுருக்காளே. ஆமா, இல்ல இது இது நான்கு கைகள்ங்கிறது வேதத்தை சொல்றதுக்காக. வேதம் தான் எல்லாத்துக்கும் பிரதானம். அது வந்து ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் அப்படின்னு நான்கு வேதங்கள்.
ம்
ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு வேதத்துக்கு சமம்.
ம்
அதனாலதான் சதுர்ஹஸ்தே அப்படின்னு சொல்றாங்க, நான்கு கைகளை கொண்டுள்ளவளே.
ம்
சர்வ சித்தியை, அஷ்டமா சித்திகள் சொன்னேன்ல, அனிமா, மகிமா, லகிமா, கரிமா அப்படின்னு.
ம்
அப்போ அந்த அஷ்ட எட்டு சித்திகள், ஆஹ் சர்வ சித்தியை நமோ நம, இப்படி எல்லா சித்திகளையும் கொடுக்கக்கூடியவளே உனக்கு என்ன நமஸ்காரங்கள் அப்படின்னு பார்த்தோம்.
ஃப்ளையிங் பவர் பெருசு பண்றது.
இப்ப நான் ஒன்பதாவது ஸ்லோகம் சொல்றேன், அப்புறம் பொருள் சொல்றேன். முக்தாலங்கிருத்த சர்வாங்கியை மூல மூலாதாரே நமோ நமக, மூலமந்திர ஸ்வரூபாயை மூல சக்தியை நமோ நமக. சரியா?
ம்.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, மூலா மூணு முக்தா முக்தாலங்கிருத்த, முக்தக அப்படின்னாலே முத்துக்கள், நம்ம பேர்ல் அப்படின்னு சொல்றோம்ல, முத்து, நவரத்னங்கள்ல ஒன்னா இருக்குல்ல, அந்த முத்துன்னு அர்த்தம்.
ம்.
முக்தாலங்கிருத்த அலங்காரம் பண்றதுன்னா உனக்கு தெரியும் சரியா?
ம். ஆமா.
நம்ம உடம்புல எல்லாம் நம்ம வேணுங்கிறத தோடு அதெல்லாம் போட்டு பண்ணிக்கிறோம்ல, அந்த மாதிரி அலங்காரம் பண்றது.
ஆமா. ம்.
முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்டவளை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், எல்லாமே வெண்மை நிறம்தான் சரியா?
ம்.
யாகுந்தேந்து துஷாரஹார தவளா அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல வர்றதே எல்லாம் வெள்ளை வெள்ளை வெள்ளை, எல்லாமே வெள்ளை நிறத்தை வச்சுதானே வருது.
ம்.
அந்த மாதிரி உடம்பு பூரா முக்து சர்வாங்கி, அதாவது அங்கம் அப்படின்னா பாடி பார்ட்டுன்னு அர்த்தம் சரியா?
ம்.
தமிழ்ல சமஸ்கிருதத்திலயும் அங்கம்னா பாடி பார்ட் தான். அந்த பாடி பார்ட்டை மறைக்கிறதுக்காக நம்ம போடுற ட்ரெஸ்ஸுங்கிறதுனால ட்ரெஸ்ஸுக்கே அங்கின்னு பேரு. அங்கத்தை மறைக்கிறதுக்கு அங்க அல்லது அங்கத்தை நம்ம சுத்தி நம்ம ஆடை அணியறோம்ல, அந்த மாதிரி அணிஞ்சுக்கிறதுனால அங்கி அப்படின்னு ட்ரெஸ்ஸுனாலே அங்கின்னு அர்த்தம்.
ம்.
கோட்டுன்னு சொல்றோம்ல, கோட்டு, சிஓஏடி கோட்டு, அதுக்கே தமிழ்ல மேலங்கி, மேல போட்டுக்கிறதுனால மேலங்கி அப்படின்னு தான் அதுக்கு பேரு சரியா?
ம். ம். ம்.
அப்ப சர்வாங்கியை அப்படின்னா சர்வம்னா என்னது?
ம். சர்வேனா எல்லாமே.
எல்லாமே. அப்ப சர்வாங்கியை அப்படின்னா எல்லா அங்கங்களுக்கும் முத்துக்களால் அலங்காரம் செய்யப்பட்டவளே அப்படின்னு அர்த்தம்.
ம்.
மூலாதாரே நமோ நமக. ஆதாரம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோமே, ஏழாவது ஸ்லோகத்துல பார்த்தோம்ல, நிராதரே.
ஆதாரம் என்ன ப்ரூஃப்?
ஆஹ் நிராதரே அப்படின்னா நிர் அப்படின்னா இல்ல, ஆதாரம். நமக்கு இப்ப நமக்கு ஆதாரம், ஆதாரம்னா நமக்கு சப்போர்ட்டா இருக்கிறது யார் இருக்கா? நம்மளுடைய அப்பா அம்மா.
சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு. ஆமா.
நம்ம அப்பா அம்மா இருப்பாங்க, அண்ணா தங்க இருப்பாங்க, யாராவது ஒருத்தவங்க நமக்கு ஆதாரம் தேவையில்லை, நான் இல்ல எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லை, நானே தான் பண்ண எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னா, நீ எப்படிப்பா பிறந்த, நீயே பிறந்துட்டியா அப்படின்னு கேட்பாங்கல்ல எல்லாரும்.
ம். ம். ஆமா.
உனக்கு அப்ப சுயம்புவா, அதைத்தான் தமிழ்ல எப்படி கேட்பாங்கன்னா, இல்ல நானே பண்ணுவேன் நானே பண்ணுவேன், யாரும் எனக்கு ஒன்ன வேணாம் அப்படின்னு சொல்றவங்கள நீ என்ன பெரிய சுயம்புவான்னு கேட்பாங்க. சுயம்பு லிங்கம் அப்படின்னா சிவன் தான் தானாவே லிங்கம் தோன்றும். நான் சொல்லியிருக்கேன்ல, பனியில உருகி இறுகி உருகி இறுகி, வெயில் காலத்துல உருகி, திருப்பி மழை காலத்துல பனி காலத்துல இறுகி அப்படியே லிங்கம் உருவாகும்ல, அது அந்த மாதிரி தானாவே உருவாகிற லிங்கத்தை சுயம்பு லிங்கம்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ நீயாவே பண்ணிடுவியா அப்படின்னு கேட்டா சுயம்புவா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நமக்கு எல்லாத்துக்கும் ஆதாரம் தேவையில்லை, நமக்கு சப்போர்ட் தேவையில்லை.
ம்.
அந்த ஆனா சரஸ்வதிக்கு சப்போர்ட் எல்லாம் தேவையில்லை, அதனாலதான் நிராதரே அப்படின்னு பார்த்தோம். அந்த மாதிரி இங்க மூலாதாரே அப்படிங்கிற மூலம்னா என்ன?
மூ மூலத்துல உட்காந்துருக்கீங்கன்னு கேட்பாங்க.
அது மூலேல, மூளை, நான் மூளைன்னு சொல்லல, மூலம் அப்படின்னு சொன்னேன்.
மூலம் தெரியல.
தெரியலையா? அதாவது யானைய இது முதல்ல வந்து பிடிச்சிருந்த உடனே ஆதி மூலமே அப்படின்னு தானே அந்த யானை கத்தித்து, நாராயணா ஆதி மூலமே நாராயணா அப்படின்னு.
ம் ம்
சுவாமிக்கு ஆதி மூலம் அப்படின்னு பேரு. ஏன்னா எல்லாத்துக்கும் சோர்ஸ், மூலம்னா அதுதான் சோர்ஸ் அப்படின்னு அர்த்தம், அதுல இருந்தா எல்லாம் அப்படின்னு அர்த்தம்.
ம் ம்
அப்போ இங்க சரஸ்வதியை மூலாதாரே அப்படின்னு சொல்றாங்க.
ம்
சப்போர்ட், எல்லாத்துக்கும் சப்போர்ட் சரஸ்வதி கிட்ட இருந்தா வருது, அதனால மூலாதாரே அப்படின்னு. நமோ நமக, அப்படிப்பட்ட சரஸ்வதிக்கு நமஸ்காரங்கள். மூல மந்திர ஸ்வரூபாயை, மந்திரம் அப்படின்னா என்னது? மந்திரம், மந்திரத்துக்கு என்ன?
மந்திரம்னா இப்போ நம்ம சொல்றது, இப்போ வந்து சரஸ்வதி நமஸ்துபியம் மரத்தை காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷாமி சித்திரபோத்தமே சதா அப்படின்னு அந்த மாதிரி நம்ம நம்ம ஜபிக்கிறது மாதிரி நம்ம வந்து சொல்லும் போது நம்ம ஏதாவது அந்த வேர்ட் மீனிங்கோட நம்ம நம்ம சாமி கிட்ட ஏதாவது பாடுறோம், அந்த மாதிரி ஆடுறோம், அந்த மாதிரி பண்ணுறது வந்து மந்திரம்.
ஓகே. ம் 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 ஆமா, வெரி குட். நம்ம எதை திரும்ப திரும்ப மனனம் செய்யறது, எதை நம்ம செஞ்சு நமக்கு சக்தி கிடைக்குதோ அதுதான் மந்திரம்.
ம்
சரியா? இப்ப ஓம், வெறும்னா ஓம் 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 ஓம்னு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கேன்ல, ஆஹ் சரஸ்வதியாய நமஹ அப்படின்னு.
ஓம் சரஸ்வதி
எதை நம்ம திரும்ப திரும்ப சொல்றோமோ, எதை திரும்ப திரும்ப சொல்றதுனால நமக்கு சக்தி கிடைக்குதோ அதுதான் மந்திரம்.
ஜபிக்கிறது.
சரியா?
ம்
அந்த மந்திரம், எல்லா மந்திரம், நிறைய மந்திரம் இருக்கு இந்த உலகத்துல. அந்த எல்லா மந்திரத்துக்கும் மூல மந்திரம், மூலம் இப்பதானே நம்ம பார்த்தோம், எல்லா ஆதாரத்துக்கும் மூலாதாரம், மூல ஆதாரம் அப்படின்னு. எல்லா மந்திரத்துக்கும் மூலத்துக்கும் ஒரு மந்திரம் இருக்கும்ல, அந்த மந்திரம் தான் நீ அப்படின்னு. எல்லா மந்திரத்துக்கும் மூல மந்திரம் என்னது? ஓம் தான். ஓம்ங்கிற சப்தத்துல இருந்தாதான் இந்த உலகமே சிருஷ்டியா இருக்கு அப்படின்னு நம்ம நம்பிக்கை. சரியா? அப்போ அப்படி அந்த ஓம்ங்கிற மந்திரம் தான் உன்னுடைய ரூபம் அப்படிங்கிறாங்க. ஸ்வரூபாயே ரூபம் நம்ம இப்ப பார்த்தோம்ல போன பாட்டுல, அதாவது சூக்ஷ்ம ரூபே நமோ நமஹ அப்படின்னு.
ஆமா
சூக்ஷ்ம ரூபம்னா என்ன? ஷேப், ஃபார்ம். சரியா? அப்ப ஸ்வரூபம், இப்ப ஸ்வ அப்படிங்கறது சேர்த்தாலே இண்டிபெண்டன்ட்னு அர்த்தம், தானாவே அப்படின்னு.
ஆமா ஆமா
ஸ்வயம்பு, ஸ்வதந்திரம், ஸ்வதந்திரம்னா இண்டிபெண்டன்ஸ், ஸ்வதந்திரம், ஸ்வயம்பு, ஸ்வ அப்படிங்கிற சொல்லுக்கே ஸ்வதேஷ். நம்ம மற்ற நாடெல்லாம் நம்பி இல்லை, மற்ற தேசம் பிற தேசங்களெல்லாம் நம்பி இல்லை, பாரத தேசம் தன்னை தன்னை நம்பி இருக்கக்கூடியது, அதனால ஸ்வதேஷ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இங்க ஸ்வரூபாய், அப்ப ரூபம்னா ஷேப்பு, ஸ்வரூபம்னா என்னது? இப்பதானே சொன்னேன்,
ரூபம் ரூபம் வந்து அதுலேருந்து அது தானே,
உண்மையான ஸ்வரூபம், உண்மையான ரூபம்னு அர்த்தம், ட்ரூ ஃபார்ம். இப்ப நம்ம மேக்கப் போட்டுக்கிறோம், எல்லாம் போட்டுக்கிறோம், எல்லாம் போட்டுன்னு வெளியில போறோம், அதெல்லாம் அது உண்மையான ரூபம் இல்ல.
அது ஸ்வரூபம் இல்லை.
எது தான் ஒரு இயல்பாகவே நேச்சுரலா எது இருக்கோ அந்த ஸ்வரூபம். அந்த ஸ்வரூபம் நேச்சுரலா இருக்கக்கூடிய ஸ்வரூபம் என்னது? ஓம்ங்கிற மந்திரம் தான். அந்த மூல மந்திரம் தான் உன்னுடைய ஷேப்பு அப்படின்னு சொல்றாங்க.
ஆனால் பட் that's ஆனால் அது ஒரு வேர்டு இல்லை.
அந்த ஒரு வேர்டுக்கு ஒரு வடிவம் கொடுக்குறோம். இப்ப ஓம்னு உன்னை எழுத சொன்னா நீ எப்படி எழுதுவ?
ஓ இங்கிலீஷ்ல எழுதினா ஓஎம், தமிழ்ல எழுதினா ஓ இம்.
ம் ம் இப்ப ஓ இம்முன்னு சொல்ற எழுதுற இல்ல, அது ஓங்கிற சப்தத்துக்கு இங்கிலீஷ் எழுதினா ஓ போடுற, தமிழ் எழுதினா அ ஆ இ ல போட்டு இப்படி ஓ ஓ ஓன்னு வடிவம் போ வரைகிற இல்ல, எழுதுற இல்ல, அந்த சத்தத்துக்கு தானே நீ ஒரு ஷேப் கொடுக்குற எழுதுறது.
ஆமா ஆமா
ஒலி வடிவத்துக்கு வரி வடிவம் கொடுக்குற, வடி வடிவம்னா ஸ்கிரிப்ட். நீ ஒலி வடிவத்துக்கு தானே வடி வரி வடிவம் கொடுக்குற.
ஆமா
அந்த ஒலி வடிவத்துக்கு வரி வடிவம் கொடுக்கறதுக்கு பதிலா ஒரு ஆள் வடிவம் கொடுத்தா எப்படி இருக்கும்? இதுதான் இவர் தாங்க ஓம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? இப்ப இவங்க தாங்க அக்ஷரா அப்படின்னு உன்னைய பார்த்து சொல்றோம். ஏ கே அக்ஷரா தமிழ் எழுதினா இக்ஷ இக்ஷ் ரா அப்படின்னு எழுதுறோம்ல, அதுக்கு ஷேப் கொடுக்குறோம்ல, இப்ப இவங்களுக்கு இதுதாங்க பேரு அப்படின்னு.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி இந்த சரஸ்வதி இருக்காங்கல்ல, நாலு கை வச்சுட்டு வீணை வச்சுட்டு இது ஓம்ங்கிற சப்தத்துக்கு இதுதாங்க வடிவம் அப்படின்னு சொல்றாங்க அவங்க. அகஸ்தியர் அப்படி சொல்றாரு. புரியுதா?
ஓ
மூலமந்திர ஸ்வரூபாயை மூல சக்தியை நமோ நமக. எல்லா சக்திக்கும் சக்தினாலே பவர் ஜென் எனர்ஜின்னு அர்த்தம்.
ஆமா.
மூல சக்தின்னு என்ன அர்த்தம்?
ம், ரொம்ப சக்தி இருக்கு.
ரொம்ப சக்தி இல்லம்மா, எல்லா சக்திக்கும் எந்த சக்தியிலேருந்து வந்துச்சோ அந்த சக்தின்னு அர்த்தம்.
ஓ,
மகாசக்தி, மூல சக்தி. இப்ப கடவுளுக்கு டெபினிஷன் இங்க கடவுள்னா யாருங்க அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்?
வரைஞ்சு காமிக்கலாம், இல்லாட்டி போட்டு காமி.
வரைஞ்சு காமிக்கலாம். இல்ல டெபினிஷன் சொல்லணும்னா கடந்தும் இருப்பார் உள்ளும் இருப்பார், அவர் தாங்க கடவுள் அப்படின்னு சொல்லணும். நம்ம கடவுளுக்கே ஏன் கடவுள்னு பேருனா கடந்தும் இருப்பார் உள்ளும் இருப்பார், உனக்குள்ளேயும் இருப்பாரு உனக்கு வெளியிலயும் இருப்பாரு அப்படின்னு.
ம்
கடந்தும் இருப்பார் உள்ளும் இருப்பார்னு அர்த்தம். உனக்குள்ளேயும் இருப்பாரு உன்னை தாண்டியும் இருப்பாருன்னு சொல்றாங்கம்மா. அந்த மாதிரி மூல சக்தி அப்படின்னா எந்த சக்தி எல்லாத்துக்கும், இப்ப ஒரு எந்த விஷயத்துல இருந்து எல்லாமே வந்ததோ எல்லாம் அழியும் போது எந்த விஷயத்துக்குள்ள போகுமோ அவங்க தான் கடவுள் அப்படின்னு சொல்றாரு அகஸ்தியர்.
ம்
அதனால மூலசக்தியை நம்ம நமக அப்படின்னு சொல்றாரு. சரியா?
ஆ
இப்ப நான் ஸ்லோகத்தை சொல்றேன், என் கூட சேர்ந்து சொல்றியா?
ம்.
முக்தாலங்கிருத்த
முக்தாலங்கிருத சர்வாங்கே
சர்வாங்கியை மூல ஆதாரே
மூலாதாரே நமோ நம.
நமோ நமக. மூலமந்திர ஸ்வரூபாயை
மூலமந்திரஸ்வரூபாயை
மூலசக்தியை நமோ நமக.
மூலசக்தியை நமோ நம.
இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.